Hi friends, welcome to my channel. இன்றைக்கி Sunday Special மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இந்த ஸ்பைசஸ் ஐட்டம்ஸை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரணும்னா தக்காளி, பெருஞ்சீரகம், கசகசா, லவங்கம் சேர்த்து அரைச்ச இந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி அரைச்சி ஊற்றியும் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கூடவே உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்ச மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் அது கூடவே போட்டு உடனே வாட்டர் எதுவும் ஆட் பண்ணாதீங்க, கவுச்சி ஸ்மெல் வரும். எண்ணெயிலே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா எதுவும் நம்ம ஆட் பண்ண தேவையில்ல, வீட்டு மிளகாய் தூள்லேயே எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை குக்கரில் போட்டு விசில் வச்சுக்கலாம். தேங்காய், பெருஞ்சீரகம் சேர்த்து அரைச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் வேகிற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் விசில் வந்துச்சு, இறக்கி வச்சாச்சு. விசில் ஆஃப் ஆனதும் அதுக்கப்புறமா நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது மட்டன் குழம்பு வச்சுட்டு ரசம் இல்லாமல் எப்படி சண்டே சூப்பராக போகும்னு சொல்லுங்கள். ஸோ ரசமும் வச்சிடலாம். ரசம் எப்படி வைக்கலான்னு வாங்க. ரசம் வைக்க தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெய் சூடானதும் கடுகு, காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ரசத்துக்கு தக்காளி, ஜீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இல்லாமல் ரசம் வச்சா டேஸ்ட் நல்லாவே இருக்காதுங்க. கொத்தமல்லி எவ்வளோ இருக்கோ ரசத்துக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ ரசம்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரசம் பவுடர் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரசம் பவுடர் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. ரசம் எப்படி வச்சாலுமே டேஸ்டியாக தான் இருக்கும். ரசம்க்கு தேவையான புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ரசம்க்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரசம் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ ஒரு கொதி தான் கொதிக்கணும். ரசம் மட்டும் எப்பயுமே ஒரே ஒரு கொதி கொதிக்கும் போதே ஆஃப் பண்ணிவிடுங்க, கொதிக்க விடக்கூடாது. அப்போ தான் ரசம் நல்லாயிருக்கும். ஓகே, ரசம் கொதிக்கட்டும். நம்ம மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. குக்கர் ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பு ஆன் பண்ணி சிம்மில் வச்சுடுங்க. தண்ணியாக இருக்குது குழம்பு அப்படின்னா கொஞ்சம் திக்காகும். உங்களுக்கு ஆல்ரெடி திக்காகவே இருந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி ஆட் பண்ணி குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். ரசம் கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக டேஸ்டியாக சூடாக மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா சூப்பராக மட்டன் பீசஸ்லாம் பஞ்சு மாதிரி வெந்து வந்திருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு, டேஸ்டியாக இருக்கு. மட்டன் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சுட சுட நல்லா சூப்பராக சுடுதுங்க. செமையாக சூடாக இருக்குது. பஞ்சு மாதிரி சூப்பர் ஹல்வா மாதிரி
பாதி எனக்கு.
இரு இரு தெரியுதான்னு தெரியல, டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்கு.
எங்க பாதின்ட்டு பிக்காமன்ட்டு முழுசா போட்ட.
நல்லா சூப்பராக இருக்குது. கொடுக்குறேன் உனக்கு, வெயிட் பண்ணு. எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக மட்டனோட ஒரிஜினல் ஃபேட்லாம் எப்படி மிதக்குது பாருங்கள். பார்க்கவே செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பார்த்துட்டேன், சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.